நிலவு பற்றி கவிதை. வெள்ளை பூசும் வண்ணமதியே, கருமை பூசும் சின்னமதியே, தென்றல் வீசும் ரதியே, கொஞ்சிப் பேசும் கவியே வாராய். வட்ட நிலவே பூமியின் முதல் பெண்ணே, மின்னல் முகம் கண்ணே வா எந்தன் முன்னே, ஜன்னல் வழி காத்திருக்கேனே வாராய் வட்ட நிலவே. இரவுக்கு மூச்சு நீதானே, காதலுக்கு சாட்சி நீதானே வாராய் திங்களே. முகிலோடு வெட்கப்பட்டு ஒளிந்து கொண்டாயே, திகிலோடு பொலிவுபட்டு ஒளி கொண்டாயே. ஓராயிரம் முத்தத்தால் நிலா சோறு நினைக்கையிலே எச்சில் ஊறுகிறதே வாராய் அம்புலியே. ஓராயிரம் விண்மீன் கடத்தி இரவை அலங்காரம் செய்கிறாயே, ஓராயிரம் கவி படைத்து உன்னை அலங்காரம் செய்கிறேனே. நதி மீது குளித்து மதியே வாராய். பகலில் மாயம் செய்வது ஏனோ, இரவிலே புன்னகை செய்வது ஏனோ.